Praise the Lord. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1-12 வரை நம்ம இந்த வசனத்தில் பரலோக ராஜ்யம் ஒரு மணவாளனுக்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு 10 கன்னிகைகள் இருந்தாங்க. அவங்கள 5 பேர் புத்தியுள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். அவங்க எல்லாருமே மணவாளனுக்காக எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த ஸ்டோரி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இதில் 10 பேர் இருக்கிறாங்க, 10 கன்னிகைகள். 10 பேருமே கன்னிகைகளாக இருக்கிறாங்க. எல்லாருமே மணவாளன் வர்றதுக்காக காத்துன்னு இருக்கிறவங்க. எல்லாருமே தீவெட்டிகளை வச்சுன்னு இருக்காங்க. எல்லாருமே 10 பேரும் கன்னிகைகள் மணவாளனுக்காக தான் காத்துன்னு இருக்காங்க. வேற எந்த விஷயங்களுக்காக அவங்க காத்துன்னு இல்லை. 10 பேரும் சேமாக இருக்கிறாங்க. இதில் வேறு பிரிக்கக்கூடிய ஒரு காரியம் அப்படின்னா எண்ணெய். எண்ணெய் இருக்கிறவங்கள, எண்ணெய் வச்சிருக்கிறவங்கள புத்தியுள்ளவர்கள் அப்படின்னும், எண்ணெய் இல்லாதவர்களை புத்தி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே நம்ம இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை குறித்து எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள். அவர் வரும்போது எப்படி இருக்கும், இது நம்மளுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தி. இந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்கிற நம்மளுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியாக இருக்குது. இது 10 கன்னிகைகள். இந்த ஸ்டோரி வந்து புத்தியுள்ளவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றும், புத்தி இல்லாதவர்கள் கிறிஸ்துவை அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படலை. எல்லாருமே கன்னிகள் அப்படின்னும் போது எல்லாருமே சர்ச்சில் உட்கார்ந்துன்னு இருக்கிற கிறிஸ்தவர்கள், எல்லாருமே இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக அறிஞ்சுக்கின்னு சர்ச்சுக்கு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கிற 10 பேர். ஒரு 10 கன்னிகைகள் அப்படின்னும் போது கிறிஸ்தவர்கள், சபைக்கு வருகிற கிறிஸ்தவர்கள், அவங்களுக்கும் ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து தான். இப்போது ரெண்டு விதமாக அவங்கள வேறு பிரிக்கிறார். இந்த இடத்துல எண்ணெய் வச்சிருக்கிறாங்க, எண்ணெய் இல்லை. எண்ணெய் அப்படின்னும் போது நம்ம பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிற ஒரு காரியம் எண்ணெய். 5 பேர்கிட்ட எண்ணெய் இருக்குது, அவங்க புத்தியுள்ளவர்கள். 5 பேர்கிட்ட எண்ணெய் இல்லை, எண்ணெய் இல்லாதவங்க புத்தி இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வெளியே போயிடக்கூடாது. இது வெளியே இருக்கிற ஆளுங்களுக்கும் நம்மளுக்கும் இது அப்ளை பண்ணக்கூடாது. நம்மளுக்கு மாத்திரம்தான் இது அப்ளை பண்ணிக்கணும். நம்மளும் சபைக்கு போகிறோம், நம்ம யோசிக்கணும். நம்ம கிறிஸ்துவுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணின்னு இருக்கிறோம். கிறிஸ்து ரெண்டாம் வருகையில் வரப்போகிறாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து எல்லா கிறிஸ்தவர்களுக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகை இருக்குது, வரப்போகிறாரு அப்படின்னு நம்புகிறவங்க தான் எல்லாருமே. அந்த வருகையை எதிர்நோக்கி காத்துன்னு இருக்கிறவங்க. என்ன அப்படின்னும் போது பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை குறிக்குது. சபைக்கு வரவங்க எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான். இதுலேயே விசுவாசிகள் என்றும் அவிசுவாசிகள் என்றும், மாம்சத்துக்குரிய கிறிஸ்தவர்கள், ரெண்டாவது ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். கனி இல்லாத செடி, கனியுள்ள செடி. பார்க்குறதுக்கு இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல பழம் இருக்கும், கனி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாரு. அந்த செடியோட கண்டிஷன் பார்த்து அந்த இடத்துல போகும்போது கனி இருக்காது, ஏமாற்றுகிற ஒரு செடியாக அது இருக்கும். கனி இல்லாத செடி, கனி கொடுக்கிற செடி. ஆழமாய் தோண்டி கட்டப்பட்ட வீடு, மணலில் மேல் கட்டப்பட்ட வீடு. புத்தியுள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள். இவங்க 10 பேரும் தீவெட்டிகளை வச்சுருந்தாங்க, எண்ணெய் இல்லை. முக்கியமாக புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். அந்த புத்தியுள்ளவர்கள் அப்படின்னு சொல்லும்போது எண்ணெய் வைத்து கொண்டார்கள். பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்பட்ட ஜனங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் தேவனுடைய விருப்பமே. அவங்களை மாத்திரம்தான் தேவன் அங்கீகரிப்பார்.
சபைக்கு வர்றதுனாலேயோ பாட்டு பாடுறதுனாலேயோ நல்ல வார்த்தைகளை போதிக்கிறதுனாலேயோ தேவன் அங்கீகரிக்க மாட்டார். இதையெல்லாம் பார்க்கும்போது மனுஷர்கள் வந்து இவன் பக்தியான ஆள், இவன் ஆவிக்குரிய ஒரு சகோதரன் அப்படின்னு வேணா பார்க்குற ஜனங்கள் சொல்லலாம். ஆனால் தேவன் பார்க்குற கண்ணோட்டமே வேற. தேவன் ஃபேஸை பார்க்க மாட்டார். உள்ள இருதயத்துக்குள்ள என்ன இருக்கு என்பதை ஆராய்ந்து அறிகிற தேவன் நம் தேவன். மனுஷங்களை மாதிரி நம்ம எப்படி பண்ணுறோம் எப்படி செய்கிறோம்னு சொல்லிட்டு அதை ஜட்ஜ் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுக்கிறவர் அல்ல. அவர் உள்ளான இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். இவங்க எல்லாருமே மணவாளனுக்காக காத்து கொண்டிருக்கிற கன்னிகைகள். நம்மளும் ரட்சிக்கப்பட்ட உடனே சபையில் வந்து சேர்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு ஆண்டவர், அவர் தான் என்னை ரட்சித்தார் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம சபையில் வந்து ஐக்கியமாகிறோம். இதை வச்சு தேவன் என்னை அங்கீகரிப்பாரா அப்படின்னு கேட்டால் அது பளிச்சுன்னு ஒரு பதில் வரும்னா, இங்கே சொல்லப்பட்டிருக்கு ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை, உங்களை அறியேன். ஆண்டவரே, நான் வந்து உங்கள் நாமத்தினால்தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். இயேசு பிதா குமாரன் பரிசுத்த ஆவி அந்த நாமத்தினால்தான் எனக்கு ஞானஸ்தானம் கொடுத்தாங்க. நான் வேற கோயிலுக்கெல்லாம் போகல, நான் சர்ச்சுக்கு தான் வந்தேன், சபைக்கு தான் வந்தேன். கிறிஸ்தவர்கள் என்னை சுற்றி இருந்தாங்க. ஒரு அழகான பாட்டெல்லாம் பாடினேன், ஜெபம் பண்ணேன், காணிக்கை கொடுத்தேன், எல்லாமே பண்ண ஆண்டவரே. வேணா ஜனங்களை கேட்டு பாருங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, உங்களை நான் அறியேன். ஒரு ஒரு கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை, உங்களை யாருன்னு, உங்களை அறியேன், உங்களை எனக்கு தெரியவே தெரியாதுன்றார். என்னை பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை. ஜனங்களை பார்க்கும்போது 10 பேருமே கன்னிகைகள், எல்லாருமே கிறிஸ்தவர்கள், இங்கே இருக்கிற எல்லாருமே கிறிஸ்தவர்கள். ஆனால் உள்ளான வாழ்க்கை யாருக்கு இருக்கோ அவங்க தான் புத்தியுள்ள கிறிஸ்தவர்கள். இவங்களை மாத்திரம்தான் தேவன் அங்கீகரிப்பார். நம்ம இந்த விஷயத்திலிருந்து நம்ம ஆராய்ஞ்சி பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உள்ளான வாழ்க்கைக்கு நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். புதிய ஏற்பாடு வாழ்க்கை அப்படின்னாலே உள்ளான வாழ்க்கை மட்டும்தான். உட்புறத்தை சுத்தமாக்கு, ஆட்டோமேட்டிக்காக வெளியே சுத்தமாயிடும். இவங்க புத்தி இல்லாத கன்னிகைகள் வெளிப்புறத்தை மாத்திரமே அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இது இருந்தால் போதும் தேவனை நம்மளை ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் தேவன் உள்ளான வாழ்க்கைக்கு மாத்திரம்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. மத்தேயு 5, 6, 7 ஒரு கிறிஸ்தவன் எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்ன காரியங்கள் எல்லாமே மத்தேயு 5, 6, 7 நம்ம வாசிக்கிறோம். அதிலெல்லாம் ஃபினிஷிங்கில் வரும்போது சொல்லுவார், 24, 7, 24, நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவன் எவனோ. கேட்குறவன் ரெண்டு பேருமே கேட்குறாங்க. இந்த இடத்துல புத்தி உள்ளவர்களும் கேட்குறாங்க, புத்தி இல்லாதவர்களும் கேட்குறாங்க. புத்தி உள்ளவர்களுடைய கேரக்டர் என்னன்னா, கேட்பாங்க, அதன்படி செய்வாங்க. புத்தி இல்லாதவர்கள் கேட்டு சந்தோஷப்பட்டு அவ்வளோதான். அது மனுஷங்கள்லாம் பார்க்கும்போது வீடு மாதிரி இருக்கும், ஜம்முன்னு கட்டியிருப்பாங்க வீடு. நல்ல கிறிஸ்தவர்கள் இவன் எப்பவும் ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே இருப்பாங்க, எப்போவுமே பாட்டு பாடின்னு இருப்பாங்க, எப்போவுமே ஜெபம் பண்ணுவாங்க, நல்ல கிறிஸ்தவர்கள் பாயவங்கள. ஆனால் பேஸ்மெண்ட்டு உள்ளே பார்க்கும்போது எதனா ஒரு சூழ்நிலை வரும்போது தான், ஒரு பூகம்பம், அது படிக்கும்போது 25
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை.
இந்த சூழ்நிலைகள்லாம் வரும்போது அவனுடைய கண்டிஷன், அவனுடைய கேரக்டர் எப்படி மாறுதோ அதுதான் அவன் பேஸ்மெண்ட்டு.
இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தைகள் மேலே நல்ல ஆழமான மனம் திரும்புதலோடு அவருடைய கட்டளை நான் பின்பற்றணும் அப்படின்னு வைராகமுள்ள கிறிஸ்தவன் தான் புத்தியுள்ள கிறிஸ்தவன். நான் ஒரு கட்டாய நிலைமையில் இருக்கிறேன், ஏன்னா நான் ரட்சிக்கப்பட்டேன். ஸோ நான் கோயிலுக்கு போக முடியாது, நான் சர்ச்சுக்கு தான் போகணும். போனால் அங்கே மெசேஜ் கேட்கணும். இப்படி இருக்கிறவங்க கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் பொய்யான கிறிஸ்தவர்கள், மாம்சிக கிறிஸ்தவர்கள், புத்தி இல்லாத கிறிஸ்தவர்கள். இந்த கடைசி காலத்தில் நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பின் செய்தி இது. புத்தியுள்ள கிறிஸ்தவர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய பிதா எதிர்பார்க்குறாரு. அதற்கு புத்தியுள்ள கிறிஸ்தவனாக இருக்கணும். எப்படி இருப்ப? எண்ணெயினாலே, பரிசுத்த ஆவினாலே. பரிசுத்த ஆவியே ஒரு மனுஷன் பெற்றுக்குன்னு இருக்கும்போது மாத்திரம்தான் அவன் புத்தியுள்ள கிறிஸ்தவனாக வாழ முடியும். அதுக்கு மேலே வாஞ்சை இல்லாமல் நான் ஒரு மனுஷங்களை பார்க்குற விதமாக நான் ஒரு நல்ல செடியாக இருந்தால் போதும், நான் நல்ல வீடாக இருந்தால் போதும், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் போதும், பேர் கிறிஸ்தவனாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சோன்னா இங்கே வந்து மனுஷங்கள் மூலமாக நம்மளுக்கு கனம் கிடைக்கும். ஆனால் தேவன் வந்து நம்மளை மெச்சிக்கொள்ள மாட்டார். இந்த மாதிரி பண்ணுறவங்களை வந்து அவருக்கு தெரியவே தெரியாது ஃபஸ்ட்டு. இப்படி விருப்பம் இல்லாத கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறதுக்கே விருப்பம் இல்லாத சர்ச்சுக்கு வந்து தேவனுடைய செய்திகளை கேட்டு ப்ரேயர் பண்ணி அவரை துதிச்சு பாடி இப்படியெல்லாம் பண்ணுறது வேஸ்ட்டு. இப்படியெல்லாம் பண்ணால் கூட யாருன்னே தெரியாது. நீ சர்ச்சுக்கு வந்தியா? சரி ஓகே, எனக்கு தெரியாதுப்பா, நான் நீ வந்திருக்கலாம், நான் எனக்கு தெரியாதுப்பா. இந்த பைபிளில் இருக்கிறதெல்லாம் யாருக்கு? நம்மளுக்கு தானே, மனுஷங்களுக்கு தான், நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காரு இதை. ஒரு எச்சரிப்பின் செய்தி. நான் வர்ற காலத்தில் இப்படி ஒரு உண்மையாக இருக்கிற ஒரு மனுஷன் பாக்கியவான். மணவாளன் தாமதமாக வராரு. ஆனால் நம்மளுக்கு வேணால் அது தாமதமாக இருக்கலாம், தேவனுடைய பார்வையில் அது கரெக்டான ஒரு டைமிங். அது எப்போ வருவார்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய வேலை என்னன்னா, நம்ம எப்போவும் பரிசுத்தாவினாலே நடத்தப்படணும். எப்போவும் அவர் இன்னைக்கு வந்தால் கூட அவரால் என்னை அங்கீகரிக்கப்பட முடியும், அவர் என்னை அங்கீகரிப்பார். என் இயேசு கிறிஸ்து இன்றைக்கே வந்தாருன்னா கூட என்னை அங்கீகரிப்பார். அந்த நிச்சயம் நம்மளுக்கு இருக்கணும்.
கன்னிகைகளாக இருக்கிறதுனாலையோ தீவெட்டிகளை வச்சிருக்கிறதுனாலையோ மணவாளன் வருகைக்கு எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறதுனாலையோ இவங்கள எல்லாரையும் அந்த மணவாளன் கூட்டின்னு போகல. ஆயுத்தமாக இருந்த கன்னிகைகளை மாத்திரம்தான் உள்ளே கூட்டின்னு போனார். நம்மளுக்கு எல்லாமே தெரியும், தேவனுடைய சித்தம் எது என்பதை நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த சித்தத்தை நம்ம முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டு பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொண்டு அவராலே நம்ம நடத்தப்படும் போது இந்த நிச்சயம் நம்மளுக்கு வரும். நம்மளும் அவரோட கூட போவோம். ஆயத்தமாவதற்கு, ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கு சங்கீதம் 66 11 12
எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம்.
போதும் பிரதர்.
செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
இங்கே ஒரு சூழ்நிலைகளை பற்றி சொல்கிறாரு. இப்படியெல்லாம் எங்களை அனுமதிச்சிங்க, நடத்துனீங்க. ஒவ்வொரு வசனமாக கொஞ்சம் படிங்க பிரதர். 11 படிங்க.
எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர்.
எங்களை ஜெயிலில் போட்டீங்க, ஏன் நாங்கள் சுமக்க முடியாத ஒரு பாரத்தை என் மேலே வச்சிங்க. நாங்கள் நெருப்பில் படும்படியாகவும்
தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம்.
தண்ணீரிலையும் நாங்கள் விழும்படியாகவும் எங்களை அனுமதிச்சிங்க. இதெல்லாம் மணவாட்டிகள் ஆயுத்தப்படுத்துவதற்காக இந்த சூழ்நிலைகள். ஆனால் லாஸ்ட்டில் ஒரு வசனம் இருக்குது, ஒரு ஹைலைட்டான ஒரு வசனம் பிரதர், படிங்க அதை. 12 லாஸ்ட்டு.
செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்.
செழிப்பான ஒரு இடம். இது எல்லாம் அவர் அனுமதிக்கிறது ஒரே ஒரு காரணம், நம்ம வந்து பரிசுத்தாவியை பெற்றுக்கணும். அதுக்காக தான் இந்த சூழ்நிலைகள் எல்லாமே அனுமதிக்கிறார். இதெல்லாம் எதுக்குன்னா, இந்த சுமக்க முடியாத ஒரு பாரம் நம்ம மேலே வரும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இந்த கஷ்டத்தை நம்ம கஷ்டத்துக்குள்ளே நம்ம போகும்போது மாத்திரம்தான் இந்த ஒரு அருமையான ஒரு பிளேஸுக்கு போக முடியும். பரிபூரணம் இதுக்கு பேர். பரிபூரணமான ஒரு இடத்துல நம்மளை கொண்டு போய் சேர்ப்பார்.
நம்ம கனி இல்லாத ஒரு செடியாக இருக்கக்கூடாது, பொய்யான கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது, மாம்சீகமான கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து எப்போ வந்தாலும் என்னை அங்கீகரிப்பார். அந்த நிச்சயம் நம்மளுக்கு இருக்கணும். இதற்கான ஒரே ஒரு வழி என்ன? பரிசுத்த ஆவியானவரை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அவரால் நம்ம நடத்தப்படணும். எப்பவும் எப்பவும் சிலுவை சுமந்து கொண்டு வாழணும். கிறிஸ்துவினுடையவர்கள் எப்போதுமே சிலுவை அவங்க வாழ்க்கையில் இருந்துக்கினே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும், ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும், ஒவ்வொரு செகண்டு கூட சிலுவை எடுத்து கீழே வைக்கவே கூடாது. இப்படி வாழும்போது கண்டிப்பாக நம்மளை மணவாளன் கண்டிப்பாக கொண்டு போவார் அவரோடு கூட. ஒரு புத்தியுள்ள கன்னிகள்களாக நம்மளை இருக்கும்படி ஆண்டவர் உதவி செய்வாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.